விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். Why no, அதாவது எதற்காக நான் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேங்கிறத நிறையா விவசாயிகள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. இன்றைக்குமே உங்கள் நலனுக்காக தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. மக்காசோளம் தயவு செஞ்சு பிப்ரவரி பதினஞ்சு இல்லை பிப்ரவரி இருபதுக்கு மேலே ஊனாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பட் எந்த விவசாயிகளும் அதை புரிஞ்சிக்கல. அட்லீஸ்ட் இவ்வளோ நாள் இல்லை அப்படின்னாலும் இதற்கு மேலே வேணாம், அடுத்த ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு தயவு செஞ்சு ஊனாதீங்க. ஊன்னீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணாலும், க்ரீன் ரூஃப் போட்டாலும், எது போட்டாலுமே நையா பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிறது என்னால் சொல்லக்கூடியது. ஈல்டு போயிடுச்சு, மகரணம் நடக்கலை, பூட்டை ரெண்டு பூட்டை வருது, மூணு பூட்டை வருது, மேலே பூ ஒழுங்காக வரல, ஈல்டு இல்லை, பாதி மணி பிடிச்சிருக்குது, பாதி மணி பிடிக்கல, இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயங்களுக்கும் இந்த வருஷம் கம்பெனி வந்து பொறுப்பு ஏற்காது. நீங்கள் எந்த விதை ஊன்னாலும் எது ஊன்னாலுமே எந்த ஒரு நிறுவனமும் பொறுப்பு ஏற்காது அப்படிங்கிறது கிளியர் கட். ஓகேவா? ரெண்டாவது விஷயம், இந்த வீடியோவில் எந்த காரணத்துக்காக இதை நான் வேணான்னு சொல்கிறேன், இவ்வளோ நாள் வேணாம் வேணான்னு மட்டும் தான் சொல்லியிருப்பேன். என்ன காரணங்கள், எந்த காலநிலை, அது வெயில் அப்படிங்கிறது தெரியும், எந்த கிளைமேட்டில் இருந்தால் இது ஒர்க் ஆகும், எந்த கிளைமேட்டில் இருந்தால் இது ஒர்க் ஆகாது, என்ன ஏது அப்படிங்கிறத கம்ப்ளீட் டீட்டெயில்டாக சொல்ல போகிறது தான் இந்த வீடியோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது நான் மக்காசோளம் ஊன போகிறேன்பா நாளைக்கு நாளான்னைக்கு இல்லை அடுத்த வாரம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, நம்ம நேராக வீடியோக்குள்ளேயே வந்துடுவோம். ஸோ வீடியோக்குள்ளே வரும்போது மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மக்காசோளம் இப்போ ஊனலாம், பிரச்சனையே கிடையாது. உங்கள் கணக்குப்படியே நீங்கள் ஊனி முடிக்கிறீங்கன்னா மக்காசோளத்தோட முக்கியமான காலகட்டங்கள் அப்படின்னா என்ன, ஐம்பது டு எண்பது நாள் இல்லை தொண்ணூறு நாள். அது என்ன காலகட்டம்? பூ பூக்கிறது, ஓகேங்களா, அதாவது ஆண் பூ வெளியே வர்றது, கீழே பெண் பூ வெளியே வர்றது, அந்த மகரந்த சேர்க்கை நடைபெறுவது, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு முக்கியமான காலகட்டங்கள். இந்த முக்கியமான காலகட்டங்களில் வெயில் அதிகமாகுது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நிறைய விவசாயிகளுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. அவங்களுக்கு நம்ம அதை சொல்லிடுவோம். என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, மொதல் விஷயம் ஆண் பூ, அதாவது என்ன தெளிவாக சொல்லணும், அந்த பாலினேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஓகேங்களா, மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது. பொதுவாகவே மகரந்தம் சேர்க்கை நடைபெறுவதற்கு அந்த போலன் டியூப் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, ஓகேவா. அந்த போலன் டியூப் கண்டிப்பாக இருக்கணும், ஓகேவா. வெயிலுடைய தாக்கம் அதிகமாக போகும்போது இந்த போலன் டியூப் அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்து உருவாகாத போயிடும், இல்லை உருவானாலும் பார்ஷியலாக ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. மேலே இருந்து பூ கீழே விழுந்து அந்த மகரந்த சேர்க்கை ஏற்படுறதுக்கான ஒரு காரணங்கள் இருக்கு இல்லையா, அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகாத போயிடும். அப்படி ஒர்க் ஆகாத போகும்போது மணி பாதியாக பிடிக்கும், இல்லை பிடிக்காத போகும், இல்லை நுனி வரைக்கும் பிடிக்காத இருக்கும். இது மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம், ஓகேவா. அது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி எப்படி சொல்கிறது, டெம்பரேச்சரின் காரணமாக வந்து ஈல்டு லாஸ் அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் வருஷம் வருஷம் நடைபெறுதான். விவசாயிகள் சொல்லியுமே கேட்காத இதுமாதிரி பயிர் பண்ணுறதுனால முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தொரு பர்சன்டேஜ் வந்து ஏற்படுது. அப்படின்னா நீங்கள் வந்து நாற்பது மூட்டை உங்கள் வயலில் வந்துட்டு இருந்துச்சுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு மூட்டை ஈல்டு வரும். இல்லைப்பா எனக்கு ஆல்ரெடி இருபத்தஞ்சு மூட்டை முப்பது மூட்டை தான் வந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து பதினஞ்சு டு ப பத்து மூட்டை தான் ஈல்டு வரும். அப்போ நம்ம வந்து கம்பெனிக்காரங்களை குறை சொல்லியோ யாரை குறை சொல்லியுமோ ஒன்றுமே கிடையாது. இது அப்படின்னு தெரியும். அப்படிங்கிறப்ப நீங்கள் பண்ணிட்டுப்பாங்க. ஆக்சுவலி நானே ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். என்னன்னா வருஷம் வருஷம் டிசம்பர் எண்டில் நான் மக்காசோளம் ஊனுவேன். இந்த வருஷம் ஆரம்பத்திலே நான் ஊனிட்டேன். அது ஊனதோட விளைவு என்ன அப்படிங்கிறது இப்பயும் நான் என் காட்டை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ மக்காசோளத்துக்கும் கிளைமேட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, பட்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை தயவு செஞ்சு எல்லா விவசாயிகளும் புரிஞ்சுக்கிங்க. அந்த டெம்பரேச்சர் டெம்பரேச்சருங்கிறிய அது எவ்வளோ இருந்தால் எவ்வளோ தாண்டினாடா ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா நீங்கள் விதை ஊனும் போது உங்கள் வயல்களுடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருபதுலேருந்து முப்பது டிகிரி செல்சியஸில் இருக்க வேண்டும். ஓகேவா? சில்கிங் அந்த பூ வரது இந்த ஜ இந்த மாதிரியான டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டு இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு ஜெர்மெண்டேஷன் நடக்கிறப்ப பதினெட்டு டு இருபது இல்லை இருபத்தி ரெண்டு டெம்பரேச்சர் வரைக்கும் இருக்கலாம். கூடவே அதற்கு அப்புறமேட்டுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இருபத்தஞ்சு டு முப்பது டிகிரி செல்சியஸ் பகல் நேரங்களில் மெயின்டைன் ஆகணும். இரவு நேரங்களில் பதினெட்டு டு இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் மெயின்டைன் ஆகணும். இதுதான் வந்து மக்காசோளத்துக்கான சரியான டெம்பரேச்சர்ஸ். இதில் நாம் இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ டெம்பரேச்சர் அப்படிங்கிறது என்னவாக இருக்குது? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் நம்ம மக்காசோளத்துக்கு அதிகப்படியான டெம்பரேச்சரே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு தான். மேக்ஸிமம் டெம்பரேச்சரே வந்து முப்பத்தி மூணு தான் டே டைமில் இருக்கும். இப்போ ரெஜிஸ்டர் ஆகக்கூடியது எல்லாமே முப்பத்தாறு முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதாவது மக்காசோளத்துக்கு என்ன டெம்பரேச்சர் வேணுமோ அதை விட நாலு டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இது அடுத்த கட்டமாக இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நியூஸ்லையுமே சொல்லிட்டாங்க வரும் காலங்களில் வெப்பத்தோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும். அண்டு இந்த வருஷம் அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது மே அஞ்சாம் தேதியில இருந்து இருபத்தஞ்சு முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கிறப்ப உதாரணத்துக்கு நான் இன்னைக்கு மக்காசோளம் ஒன்றரை இன்னைக்கு என்ன மார்ச் ரெண்டு இல்லை ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேங்களா? பூ என்னைக்கு பூக்கும்? கரெக்டாக ஐம்பது இல்லை அறுபது நாட்களில் பூ பூக்க ஆரம்பிக்கும். ஓகே, ரெண்டு மூணு இருபத்தஞ்சில் இருந்து ஒன்று அஞ்சு இருபத்தஞ்சு வரைக்கும் கணக்கு வச்சுக்குவோம். ஓகேங்களா? இல்லை அக்னி நட்சத்திரம் வந்து நாலாம் தேதி அஞ்சாம் தேதி உருவாகுது, அந்த டேட் வரைக்கும் கணக்கு வச்சுக்குவோம். கணக்கு வச்சோம்னா எக்ஸாக்டாக அறுபது டு அறுபத்தி மூணு நாள் வருது. ஓகேங்களா? அக்னி நட்சத்திரத்தில் வெயில் செம்ம போடு போடும். அப்போ என்ன கணக்கு? வெயில் ஹெவியாக இருக்கும், அந்த நேரத்தில் தான் பூ வரப்போகுது. வெயில் ஹெவியாக இருக்கிறப்ப பூ வந்துச்சு அப்படின்னா அதில் மகரம் நடக்குமா? மகரம் கண்டிப்பாக நடக்காது. ஓகேங்களா? பூ வெளியே வந்தாலும் கருகி போகிறதோ இல்லை மகரம் நடைபெறாத அந்த மண்ணு கொட்டி போகிறதோ இந்த ஆண் பூங்குத்து வராத போகிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக வரும். ஓகேவா? இதனால் பயங்கரமான ஈல்டு லாஸ் அப்படிங்கிறது நடக்கும். அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயம், தயவு செஞ்சு யாரும் மக்காசோளம் அடுத்த ஒரு இருபது இருபத்தஞ்சி நாட்களுக்கு ஊனாதீங்க. ஏன்னா கரெக்டாக அந்த அக்னி நட்சத்திரத்தில் வந்து லாக் ஆகுது. ஓகேவா? அந்த நான் சொன்ன மாதிரி தான் ஆல்ரெடி அறுபத்தி மூணு நாள் ஆகுது நம்ம சொல்கிற கணக்குப்படி. அடுத்து அந்த பூ ஆண் பூ பெண் பூவாக வராட்டு அந்த டேட்டில் இருந்து அடுத்து இருபது இருபத்தஞ்சு நாள் ரொம்ப முக்கியம். மணி பிடிக்கிறதாக இருக்கட்டும், பால் ஏறுறதாக இருக்கட்டும், கீழே வரக்கூடிய பூவாக இருக்கட்டும், சில்க்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த இருபது இருபத்தஞ்சி நாட்களில் நடைபெறக்கூடியது. வெயில் அதிகமானதுன்னா இதுக்கு தேவையான தண்ணியும் நம்மளால் கொடுக்க முடியாது, மொதல் விஷயம். ஓகேங்களா? நம்ம எவ்வளோ தான் தண்ணியை விட்டாலும் டப்புன்னு காலைல விட்டால் மதியானமே வந்து பார்த்திங்கன்னா காடு காஞ்சி போன மாதிரி போயிடும். ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும் போது நம்ம என்ன தான் ஊனி கொண்டு வந்தாலுமே நம்மளால் சமாளிக்க முடியாது அதை. ஓகேங்களா? ஏன்னா அந்த நேரத்தில் அதுக்கு தண்ணி கண்டிப்பாக அதிகமான தண்ணீர்கள் தேவைப்படும், எல்லாமே இருக்குதுங்கிறப்ப நம்ம காலையில் விட்டு மதியானமே காஞ்சி போயிடுது அப்படின்னா செடிகளுக்கு தேவையான தண்ணீர் அந்த இடத்துல பத்தாத போயிடும். ஸோ அதனாலேயுமே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அதனால தான் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் ரீசன் நீங்கள் வந்து ஊன வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இதை விட தெளிவாக யாராலையுமே சொல்ல முடியாது. குறிப்பாக அடுத்த ஒரு இருபது நாட்கள் நினச்சி கூட பாத்துறாதீங்க மக்காசோளம் ஊனலாம் அப்படின்னு. இல்லை நான் ஊன்றேன் அப்படின்னா உங்கள் ஓன் ரிஸ்கில் நீங்கள் ஊனிக்கிங்க. ஸோ ஊன்ற மாரியாக இருந்தால் என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, என்கேவில் அறுபத்தஞ்சி நாற்பது ப்ளஸ் வந்து நல்லா இருக்குது, எழுபத்தி மூணு இருபத்தெட்டு நல்லா இருக்குது. இதுதான், வேறு எந்த பிராண்டுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதா இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு வருஷம் ஒரு விவசாயி ஊனியிருந்தார், போன வருஷத்துக்கு முதல் வருஷம் வந்து ஒரு விவசாயி ஊனியிருந்தார், ஒரு நல்ல ஈல்டு எடுத்திருந்தார். எப்படி நார்மலாக ஊனும்போது முப்பத்தி மூணு மூட்டை வரும், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி மூட்டைக்கு பக்கமாக ஏக்கருக்கு கொடுத்துச்சு. அந்த ஹீட் கிளைமேட்லேயுமே ஒரு ரெகுலராக தண்ணி கட்டியே அவ்வளோதான் அவர் கொடுத்தது. ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு இருபது இருபத்தஞ்சி நாள் பொறுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இது இதுங்க பொறுத்தவன் ஏதோ சொல்லுவாங்க ஒரு பிள்ளை, இதுக்கு பொறுத்தவன் அதுக்கு பொறுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கதையை எதுக்கு ஒரு இருபது நாள் நம்ம பொறுத்து ஊனிக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை இல்லையா? ஸோ அதனால் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் பொறுத்தே ஊனுங்க, அதுதான் என்னுடைய ரெக்வெஸ்ட்டு. ஏன்னா அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், வேறு எதுவுமே நான் சொல்ல கிடையாது. ஸோ அதில் லாக் ஆகக்கூடாதுங்கிறது தான் இங்கே ஒரு முக்கிய விஷயம். ஓகேவா? ஸோ இந்த விஷயத்தை நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் எந்த காரணத்தினால வேணாங்கிறாங்க என்ன அப்படிங்கிறது. ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.